ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். நாம் நமது ஆத்ரேயா தொலைக்காட்சியின் வாயிலாக நிறையா விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஆன்மீக விஷயங்கள் ஒவ்வொரு வைபவத்திற்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் ஒவ்வொரு விரத நாட்களுக்கும் நாம் இதெல்லாம் இப்படி தான் கொண்டாடணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா தகவல்களை நமது இந்த காணொலி மூலமாக உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுன்னு வரோம். நீங்களும் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு எடுத்துட்டோம்னால், இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பன்னிரெண்டு ராசியும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகுதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு நாலு பயிற்சிகள் நடைபெற்றது. மெயினான பயிற்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிற சனி பயிற்சி, ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒருக்கா பயிற்சியாகக்கூடிய ராகு கேது பயிற்சி, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இருக்கக்கூடிய குரு பயிற்சி, இதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சம்பவிச்சது. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் இது தொடரும். அப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுனாச்சும் நமக்கெல்லாம் நன்மையை தருமா? பல பேர் பல கனவுகளோடு இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, இந்த புத்தாண்டு எப்படி இருக்குமோ, ஆவலோட நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்குமா, நன்மைகள் நடக்குமா, ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாக இருக்கா, ஏதாவது நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு பல பேர் ஏங்கின்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய ஆங்கில புத்தாண்டினுடைய பலாபலன்களை பற்றி நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பல பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்கும். அதன் மூலமாக இது நட்சத்திர வாரியாக பார்க்குறோம். நட்சத்திர வாரியாக பார்க்கும் பொழுது ஒரு ராசிக்கு ரெண்டரை நட்சத்திரம் அப்படிங்கிற விதத்தில் பார்ப்போம். அப்போது அந்த நட்சத்திரத்தினுடைய தசாநாதன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தசையில் தான் பிறப்போம். தசாநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் அந்த நட்சத்திரத்தினுடைய ராசிநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் வச்சு தான் இந்த பலன்களை நம்ம சொல்கிறோம். பொதுவாக புத்தாண்டுக்குன்னு ஒரு பயிற்சி இல்லை. இந்த பயிற்சிகளை வச்சு இந்த நட்சத்திர சாரத்தினுடைய அடிப்படையில் இப்படியெல்லாம் இருக்கலாம், இப்படி நடக்கும் அப்படிங்கிறத தான் இதை தெளிவாக நம்ம எடுத்துக்க போகிறோம். அந்த இருபத்தேழு நட்சத்திரம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த பதிவு. அதில் வருகின்ற விஸ்வாவசு வருஷம், மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் அன்றைய தினம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது சம்பவிக்கிறது. அன்றைய தினம் முதல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் நன்மை தீமைகள் எல்லாமே கலந்துருக்கலாம். அப்போது நமக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி இந்த ஆண்டை ஒரு இனிமையான ஆண்டாக மாற்றிக்கிறக்கா இந்த பதிவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய புனர்பூச நட்சத்திரம் இதில் பிறந்தவர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குது பலாபலங்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னாலே பொதுவாக நன்மைகள், பிறருக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள், தான தர்மத்தில் அதிகம் ஈடுபாடு கொண்டவர்கள், தாயார் மேலே மதிப்பு மரியாதை வைத்திருக்கக்கூடியவர்கள். இவ்வளவு நாளாக பார்த்தீங்கன்னா இந்த நாலு கிரகங்கள் சேர்ந்து தங்களை படாத பாடுபடுத்துது புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. சனி சரியில்லை, அஷ்டமச்சனி, குரு மறைவு, ராகு கேதுக்கள் குடும்பஸ்தானம் கலத்திரஸ்தானத்தில். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகமான கஷ்டங்களை பட்டது யாருன்னு பார்த்தாலும் இந்த புனர்பூச நட்சத்திரம் தான். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு விடிவு காலம் கிடைக்குமான்னு பார்த்தால் கண்டிப்பாக உண்டு, கவலையப்பட வேண்டாம். மிகச் சிறப்பானதொரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. குரு தசையில் பிறக்கிறீங்க, தசாநாதன் குரு, புனர்பூசம் விசாகம் புரட்டாதி. இப்போ குருவே உங்களுக்கு அது குரு உச்சம் வேறு கடகத்தில், மிகச்சிறப்பு. தசாநாதன் ராசிநாதன் எடுத்துட்டால் புதன் எடுத்துக்கலாம், சந்திரனை எடுத்துக்கலாம். புனர்பூசம் கடகமும் வரும், மிதுனமும் வரும். அப்போது இந்த மூன்று கிரகத்தினுடைய அனுகிரகத்தினால பலவிதமான நன்மைகளை ஏற்படுறீங்க. குரு அப்படின்னு பார்த்தோம்னால் வக்கரகதியில் உங்கள் உங்கள் ராசியிலையும் இருக்கார், பன்னெண்டாம் இடத்துலையும் இருக்கார். எந்த ஒரு கிரகம் வக்கரமாகுதோ அவன் கொடுக்கறதை எவனாலையும் தடுக்க முடியாது. இது ஜோதிட சாஸ்திரம். கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம், மிகச்சிறப்பு. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழலாம். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களால் சமாளிக்க முடியாத அளவு தொழிலில் முன்னேற்றங்கள், வியாபார உயர்வு. வியாபாரத்தில் போட்டியாக இருந்தவர்கள் தானாக விலகுவார்கள். தங்கு தடையற்ற வியாபாரங்கள். பல இடங்களில் நமது வியாபாரங்களை தொழில்களை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, கிளைகளை உருவாக்கலாம். பல தேசங்களில் நமது வியாபாரத்தை கொடிகட்டி பறக்க விடலாம். வியாபார எதிரிகள் அறவே அழியக்கூடிய நேரம். அதே மாதிரி கடன் இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் விலகும். ரிண நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. இருக்கக்கூடிய கடன்களிலிருந்து விடுபடலாம். ரிணம், ரோகம், உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவுகள் இந்த மாதிரிலாம் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகும். புதிதாக ஒரு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகம், தொழிலில் திருமண பேச்சு கைகூடும். தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். விவாகங்கள் ஏற்படும்.
வம்சவிருத்தி, குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷங்கள். அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் போகலாம். வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக நமக்கு நன்மை, வருவாய் அதிகரிக்கும். எதிர்பார்த்த காரியம் கைகூடும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். சில பேர் சொந்த ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் அமைப்பாக இருந்ததால் வீடு கட்டக்கூடிய அமைப்பு, மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டியை வாட்டி கட்டிய வீ வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, பொருளாதார உயர்வு, ஞானம் அதிகரிக்கும், தொழில் முன்னேற்றங்கள் உண்டாகும். சில பேர் வீட்டில் பாகப்பிரிவினை ஏற்படும். சொத்துக்களை இவ்வளவு நாளாக பிரிக்காமல் வச்சிருந்து ஏதோ ஒரு இடையூறுகளாக இருந்ததெல்லாம் விலகி அவங்கவுங்க ஷேர் அவங்கவுங்களுக்கு வர மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த ஷேரை வச்சு நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அதில் வேறு தொழில் ஆரம்பிக்கிறது, முன்னேற்ற பாதையில் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் உண்டாகும். குடும்பஸ்தானத்தில் கேது மிகச்சிறப்பு. குடும்பத்திலிருந்து வந்த வழக்குகள் நிவர்த்தியாகும். குடும்ப சண்டை விலகும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் நன்மை ஏற்படும். பேச்சால் பல காரியங்களை சாதிக்கலாம். புனர்பூச நட்சத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் வாய் பேச்சினால் திறமையினால் நீங்கள் எதையும் உடைச்சிட்டு வேறு வருவீங்க. குறிப்பாக அந்த பேச்சு தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், சொற்பொழிவாளர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள், பேச்சால் வெற்றி பெறக்கூடிய வழக்கறிஞர்கள், வழக்குரைஞர்கள், இவங்கெல்லாம் பேச்சின் மூலம் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு எல்லாத்துக்குமே சிறப்பு. தொழில் ஸ்தானம் விருத்தி, பொருளாதார அமைப்பு சிறப்பாக இருக்குது. விளையாட்டுத்துறையில் சாதிக்கலாம். என்னென்ன விளையாட்டு இருக்கோ, cricket, kabaddi, volleyball, tennis, badminton, எத்தனையோ செஸ்ஸு, இந்த மாதிரி நிறையா விளையாட்டுகள் இருக்குது. அந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிறவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திரமாக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக ஒரு சாம்பியன் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி அறநிலையத்துறை, ஆன்மீகத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை மிகச்சிறப்பு. ஆன்மீக சுற்றுலாக்கள், ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளலாம். சற்று கூடுதலாக கிடைக்கும் நன்மைகள். ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய் மிகச்சிறப்பு. அரசு வேலை, அரசு வேலைக்காக விண்ணப்பித்திருக்கவங்க அரசு வேலை கிடைக்கும். தகப்பனாருடைய சொத்துக்கள் கிடைக்கும். தகப்பனார் அரசாங்க வேலையில் இருந்தாலும் அவருக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். புதனோட சூரியன் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் பெறுகிறீர்கள். அப்போது உயர்கல்வி, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட் எடுத்து teaching professional, I T, engineering, computer, trading, marketing, agencies, business பண்ணுறது, பொருளாதாரங்கள், வியாபாரங்கள், இந்த மாதிரிலாம் தொழிலாக வைத்திருக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பானதொரு முன்னேற்றம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஏற்படுது. பொதுவாக புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு அபரிமிதமான யோகம் அப்படிங்கிறது உண்டாகுது. நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். இந்த ஆண்டு அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ஹனுமனை வழிபட்டு இந்த ஆண்டை இனிமையான ஆண்டாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.